இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு என்கிற பிரபந்தத்தை 12,000 தடவை ஆவர்த்தி பண்ணி யோகம் பண்ணினால் நம்மாழ்வார் பிரத்யக்ஷமாவார் என்று எங்கள் தலைமுறையினர், எங்கள் பூர்வர்கள் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பாசுரம், அந்த பிரபந்தம் எங்களுக்கு தெரியும் என்று அவர்களிடமிருந்து கண்ணினும் சிறுத்தாம்பு என்கிற 11 பாடல்களையும் அவர் கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்டு அவர்கள் சொன்னபடியே இவர் ஏற்கனவே யோகியாக இருந்தபடியினாலே யோகம் பண்ணி 12,000 தடவை அந்த கண்ணினும் சிறுத்தாம்பை ஆவர்த்தி பண்ணினார். அவருக்கு நம்மாழ்வார் பிரத்யட்சமானார். நம்மாழ்வாரிடம் இவர் திருவாய்மொழி 1000த்தையும் கற்றுத்தர வேண்டும், உபதேசிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தார். நம்மாழ்வாருக்கு அருள் அதிகம். அவர் கேட்டதை விட அதிகமாக கொடுப்பவர். நல்ல ஆச்சாரியர் சிஷ்யன் கேட்டதை விட அதிகமாக தருவார். நல்ல சிஷ்யன் ஆச்சாரியர் தந்தையதை விட அதிகமாக புரிந்து கொள்வான். இவர் நம்மாழ்வார் என்ன பண்ணினார், திருவாய்மொழி 1000த்தையும் உபதேசிக்கிறேன், அதற்கும் மேலாக அது உள்ளிட்ட 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் மொத்தத்தையும் உனக்கு உபதேசிக்கிறேன், அதற்கு மேலாக சரணாகதி மந்திரமான துவய மந்திரத்தையும் உனக்கு உபதேசிக்கிறேன் என்று அவர் கேட்காததையெல்லாம் கூட யோக தசையிலே சாட்சாத்கிருதரான நம்மாழ்வார் அவருக்கு உபதேசித்தார். அந்த உபதேசத்தை பெற்ற பிறகு இவர் அந்த திருவாய்மொழியை உலகில் பரப்புவதற்காக முனைந்தார். அதை பரப்புவதற்கு இவருக்கு தோன்றியது, அதை பாடலோடு இசையோடு பரப்ப வேண்டும் என்று. இசையிலேயும் இரண்டு வகைகள் உண்டு. நமக்கெல்லாம் இப்பொழுது தெரிகிற மானுட இசை என்பது ஒன்று, இன்னொன்று தேவகானம் என்பது. அது நாதமுனிகளுக்கு தெரிந்திருந்தது. தெரிந்திருந்தது மட்டுமில்லை, அதை பற்றி ஒரு நிகழ்ச்சி கூட உண்டு. அந்த காலத்திலே கங்கை கொண்ட சோழபுரம் என்ற இடத்திலே சோழ அரசன் நல்லாட்சி பண்ணி கொண்டிருந்தான். அவன் இந்த நாதமுனிகளிடம் பிரதிபத்தி கொண்டிருந்தான், அவரிடம் மதிப்பு வைத்திருந்தான். அவன் ஒரு முறை அவனுடைய சபையிலே சங்கீத நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இரண்டு தேவதாசிகள் போட்டியிலே பங்கேற்றுக் கொண்டார்கள். ஒருத்தி மானுஷ கானம் பாடினாள், இன்னொருத்தி தேவகானம் பாடினாள். இவன் அரசன் மானுஷ கானம் பாடினவளுக்கு புரஸ்காரத்தை பண்ணிவிட்டு தேவகானம் பாடினவளை ஒன்றும் பண்ணாமல் விட்டுவிட்டான். அவள் பின்பொரு காலத்திலே இந்த காட்டுமன்னார் கோவில் மன்னார் சந்நிதிக்கு வந்து அந்த தேவகானத்திலே பண்ணிசைத்து பாடினாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த நாதமுனிகள், இவரே சங்கீத ரசிகர், சங்கீத வல்லுநரானபடியாலே அவளை ஸ்லாகித்தார். அவள் நன்றாக தேவகானம் பாடுகிறாள் என்று. அப்பொழுது அவள் தன் விற்த்தாந்தத்தை சொன்னினாள். சோழராஜனுடைய சபையிலே நான் அவமதிக்கப்பட்டேன் என்று.
அவளை அழைத்து கொண்டு சோழராஜன் சபைக்கு சென்று தேவகானத்தினுடைய பெருமைகளை எல்லாரும் நம்பும்படியாக சில நிகழ்ச்சிகள் மூலம் காட்டி, அந்த தேவகானத்தை இசைத்தால் சில உலோகங்கள் கூட உருகும் என்ற அளவுக்கு அந்த தேவகானத்தினுடைய பிரபாவம் இருப்பதை அங்கே அவனுக்கு எடுத்துச் சொல்லி மூதலித்து அவளுக்கு பரிசு வாங்கி கொடுத்தார். ராஜா நாதமுனிகளுக்கும் சத்காரம் பண்ண வந்தான். அவர் எனக்கு எந்த சத்காரமும் ராஜ சத்காரமும் வாங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். ஆனால் அந்த ராஜா அவரை மிகவும் கௌரவமாக வைத்திருந்தான். இந்த மாதிரியான அவருடைய நிகழ்ச்சிகளிலிருந்து நமக்கு எத்தனையோ பாடங்கள் கிடைக்கின்றன. ராஜாவிடம் நாம் எப்படி பழக வேண்டும், ராஜாவுக்கு கடைசியில் அவர் அடிமையாகவோ அல்லது ராஜ பூஜித்தராக இருந்தாலும் கூட சத்காரத்தை வாங்காமலே, ஏனென்றால் இவர் சத்கார விமுகர், இவருக்கு அதெல்லாம் தேவையில்லை என்று இருந்துவிட்டார். உலகம் மொத்தம் உய்ய வேண்டும் என்றால் அதற்காக என்ன பண்ண வேண்டும் என்று யோசித்தார். திவ்ய பிரபந்தத்துக்கு தாளம் வழங்கி காளம் வலம் புரியன்னனர் காதல் அடியவர்க்கு தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்த வள்ளல் என்று தேசிகன் பின்னாலே பாராட்டும்படியாக தன்னுடைய இரண்டு மருமகன்கள் கீழையகத்தாழ்வான் மேலையகத்தாழ்வான் என்று அவர்கள் இருவருக்கும் தேவகானத்தில் பண்ணமைத்து திவ்ய பிரபந்தத்தை பாட வைத்து தேவாலயங்களிலே அரையர் சேவை என்ற ஒன்றை ஏற்படுத்தி இந்த திவ்ய பிரபந்தத்தை மேலும் பலருக்கும் பிரச்சாரம் பண்ணினார். இது அவர் பண்ணின யோக தானங்களிலே மிகவும் முக்கியமான ஒன்றாக அமைந்தது.